அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் AV SOLAR சப். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சின்ன தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணலான்ட்டு தான் நம்ம இந்த போஸ்ட் பண்ணியிருக்கோம். நார்மலாக மரம் அறுக்கிறதுக்கு வந்து மிஷின் வந்து ஒரு பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் மிஷின் இருக்குது. அதனுடைய காஸ்ட் வந்து ரொம்ப ஹையாக இருக்குது. அதாவது ரொம்ப யூஸ் பண்ணுறவங்களுக்கு வேணால் அந்த காசு அமௌண்ட் கொடுத்து மிஷின் வாங்கி யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஓகேவாக இருக்கும். சின்ன சின்ன வேலைங்களுக்கு தேவை அப்படின்றவங்களுக்கு அந்த மிஷின் கொடுத்து வாங்கி யூஸ் பண்ண முடியாது. அதுக்கோசரம் ஒரு சின்ன எளிமையான வழி நான் யூஸ் பண்ணேன். சரி, அதை பார்த்து சப்போஸ் போட்டால் யாருக்காச்சும் பயன்படுமே அப்படின்ட்டுக்கோசரம் நான் வீடியோ வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். நார்மலாக ட்ரை கட்டர் நம்ம வீட்டில் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் ட்ரை கட்டர். அந்த ட்ரை கட்ரு அட்டாச் பண்ணுறதுக்கோசரம் இதை நம்ம ஆன்லைனில் வாங்கினோம். அமேசானில் எட்நூறுரூவா கொடுத்து வாங்கினோம். வாங்கி அட்டாச் பண்ணோம். ஷைன் ஷாவாக எல்லாமே வந்து அவன் கொடுத்த அந்த அளவை பார்த்து கரெக்டாக அட்டாச் பண்ணி கரெக்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். நல்லாவே ஒர்க் ஆகிட்டுருக்கு. ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் இது மாதிரி யாருக்காச்சும் தேவைன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு தான் நம்ம இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம், வேறு எந்த காரணமும் இல்லை. நல்லா ஒர்க் ஆகிட்டுருக்கு கண்டிப்பாக, எந்த பிரச்சனையும் இல்லாமல். சப்போஸ் பவர் லைன் போட்டு நம்ம யூஸ் பண்ணி நம்ம கட் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன மரம் கட் பண்ணுறது, சப்போஸ் விறகுலாம் கட் பண்ணுறதுக்கோசரம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங். இந்த தகவல் உங்களுக்கு ஏதோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேவைன்றவங்க வாங்கிக்கோங்க. Thank you.